இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா, இதை திராவிட முன்னேற்ற கழகமும் அதுதான் சொல்லுது, தாவேக்காவும் அதுதான் சொல்லுது. சொல்லாதவங்க யாருன்னா பாஜக தான். அவர் என்ன சொல்றாரு, சகோதரர்களால் தாக்கப்பட்டு பின்னர் கடவுள் அந்த சகோதரனை வந்து ராஜாவாக்கினார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உன்னுடைய மனதுல இருக்கிற ஒரே ஒரு காரியம் என்ன, ராஜாவாகும். முதன்மை இடத்துல நீ இருக்கணும், நீ ராஜாவாகணும்னு நினைக்கிற. தம்பி கொஞ்சம் பைபிளை கொஞ்சம் நல்லா படிப்பா, நீ கிறிஸ்தவன் தான். உங்க அப்பா சந்திரசேகர்னா சொல்றாரு, என் பையன் வந்து காலைல எழுந்தோன்னே பைபிள் வாசிப்பான், அப்புறம் தான் மற்ற காரியத்தெல்லாம் செய்வான். இன்னைக்கு நீ அழகா பேசிட்ட, உன் பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப அழகு, நீ கவர்ந்துட்ட, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பேச்சுல தவறு இருக்கு. அதனால நீ ராஜாவான்னு நினைக்காத கண்ணு, நீ ராஜாவாக மாட்ட, நீ ராஜாவாக மாட்ட. நீ குறிப்பிட்டல ஒரு சகோதரனை, அவர் பேர் ஜோசப் தான். அந்த ஜோசப் எப்படி அதிகாரி ஆனார்னா, முதல்ல வேலைக்காரனா இருந்தார். இந்த தமிழ்நாட்டுக்கு வேலைக்காரனா இரு, மக்களுக்கு போய் வேலை செய். இது வரைக்கும் மக்களுக்கு என்ன வேலை செய்த நீ? என்னமோ நீ வந்து ராஜாவான மாதிரியும் உன்னைய ராஜா வாய்க்கிறவங்க மாதிரியும். அவன் அதிகாரி ஆனான், உண்மை உள்ள அதிகாரியா இருந்தான். நீ இன்னும் உண்மையா இல்லை. அரசியல்ல காமி ஸ்டண்ட், சினிமா துறையில ஸ்டண்ட் காமி, கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஸ்டண்ட் காமி நினைச்ச ரொம்ப கஷ்டம் தம்பி. நான் கேட்கறவங்களும் முட்டாளா? அந்த மேடையில உட்கார்ந்தா பாரு பைத்தியக்காரனுங்க அவனுங்கெல்லாம். என்ன மாதிரி இந்த உடைய போட்டுட்டு உட்கார்ந்தா பாரு பைத்தியக்கார பயலுக. அவனை வந்து உன் மேடையில உட்கார நீ உன் பேச்சை கேட்கறதுக்கு.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் ஆர்ச்சி பிஷப் குணசேகரன் சாமுவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தவெக சார்பாக நடந்த சமத்துவ கிறிஸ்துவ பெருவிழா, இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு அரசரோட கதை சொன்னாரு. கிணத்துல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் மீண்டும் அவர் எப்படி அரசரானார் அப்படின்றது சொன்னாரு. இது வந்து பைபிள் படிச்சவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சார். ஆஹ் நிஜமே அவர் சொன்னவர் வந்து அரசர் தானா? அந்த யாரை பத்தி அவர் குறிப்பிட்டார்?
அதாவது முதல் காரியம், இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா, இந்த பேரை மாற்றணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருமே சமத்துவ கிறிஸ்துமஸ் விழான்னு சொல்றாங்க. கிறிஸ்துமஸ் விழான்னாலே அது எல்லாருக்கான விழா, அது கிறிஸ்தவர்களுடைய விழா அல்லவே அல்ல, அது எல்லாருக்குரிய விழா. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எல்லாருக்காக பிறந்தார், ஏதோ கிறிஸ்தவர்களுக்காக பிறந்தாங்கல்ல. இயேசு கிறிஸ்துன்னு பேர் இருக்கிறதுனால தான் கிறிஸ்தவங்கன்னு பேர் வந்துச்சு. அவருடைய ஃபாலோயர்ஸ் பேர் கிறிஸ்தவங்க. நான் கூட சொல்லுவேன் என்ன, நான் வந்து ஒரு இந்து, ஆனா இயேசு கிறிஸ்துவனை பின்பற்றுறதுனால ஒரு கிறிஸ்தவன். கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு நான் போறேனே தவிர நான் வந்து கிறிஸ்தவன் சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்பட மாட்டேன். நான் இந்தியன், நான் இந்துன்னு சொல்வதை பெருமை கொள்வேன். அதனால இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா இதை திராவிட முன்னேற்ற கழகமும் அதுதான் சொல்லுது, தாவேக்காவும் அதுதான் சொல்லுது. சொல்லாதவங்க யாருன்னா பாஜக தான். இன்னும் பாஜக தான் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடத்தவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் கிறிஸ்துமஸ் என்பது எல்லாருக்குரியது, இது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் அருமையான தவெக ஜோசப் விஜய் அவர் தானே தலைவர். அருமையான ஒரு ஒரு வார்த்தைகளை சொல்லி மக்களை கவர்ந்துட்டார், என்னையே கவர்ந்துட்டார். அதான் நான் சொல்லணும். அந்த வார்த்தைகள் உண்மையாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது நானும் ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு வருஷமா பைபிள்ல இருந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? பைபிள் வார்த்தைகளை பேசுறேன். எத்தனையோ சபையில பேசியிருக்கிறேன், எத்தனையோ கூட்டங்கள்ல பேசியிருக்கிறேன். ஆனா அந்த ஜோசப் விஜய் தம்பி உண்மையான கிறிஸ்தவன் நீ காமிச்சிட்ட, உண்மையாவே என் மனசை நீ கவர்ந்துட்ட. இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, ஜோசப் விஜய்க்கு நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த வார்த்தைகள் அப்படி. ஆனால் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் தெளிவு இல்லாம போச்சு. அதுதான் என் மனசு கொஞ்சம் வேதனை கொடுக்குது. என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, சகோதரர்களால் தாக்கப்பட்டு பின்னர் கடவுள் அந்த சகோதரனை வந்து ராஜாவாக்கினார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உன்னுடைய மனதுல இருக்கிற ஒரே ஒரு காரியம் என்ன, ராஜாவாகும். முதன்மை இடத்துல நீ இருக்கணும். நீ ராஜாவாங்கன்னு நினைக்கிற தம்பி, கொஞ்சம் பைபிளை கொஞ்சம் நல்லா படிப்பா. நீ கிறிஸ்தவன் தான். உங்க அப்பா சந்திரசேகர்னா சொல்றாரு, என் பையன் வந்து காலைல எழுந்தோன்னே பைபிள் வாசிப்பான், அப்புறம் தான் மற்ற காரியத்தெல்லாம் செய்வான். இன்னைக்கு நீ அழகா பேசிட்ட, உன் பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப அழகு, நீ கவர்ந்துட்ட, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த பேச்சுல தவறு இருக்கு. அந்த அவர் சொன்னார்ல ஒரு சகோதரன், அவர் பேரும் ஜோசப், புரியுதுங்களா? இவரும் ஜோசப், ஜோசப் விஜய், அவர் ஜோசப். அந்த ஜோசப் வந்து அதிகாரியா தான் ஆனானே தவிர ராஜாவாகல. ராஜாவுக்கு உகந்த ஒரு நல்ல அதிகாரியா இருந்தான், ராஜாவுக்கு பிரியமான ஒரு அதிகாரியா இருந்தான். அதனால ராஜா என்ன பண்ணார், அவரோட முத்திர மோதிரத்தை என்ன பண்ண கலட்டி அவனுக்கு போட்டார். இதுதான் பைபிள் சொல்லுது. அதனால ஜோசப் விஜய் வந்து கொஞ்சம் பைபிளை நல்லா படிக்கணும், முதல் காரியம். என்ன ராஜாவாக்கல, அதனால நீ ராஜாவான்னு நினைக்காத கண்ணு, நீ ராஜாவாக மாட்ட, என்ன நீ ராஜாவாக மாட்ட, சரிங்களா? அதனால சும்மா வீணா கற்பனையில போகக்கூடாது. இது சினிமா இல்லை. நீ பைபிள்ல சொல்லுதுன்னு சொல்ற, அப்புறம் சினிமா துறை மாதிரி இது வந்து சினிமா விழாவும் இல்லை, இல்லை உன் அரசியல் விழாவும் இது இல்லை. இது சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. உண்மையை பேச கத்துக்கணும். அடுத்தது நீ நீ சொல்றது உண்மையா இல்லையான்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும். அதனால நீ ராஜாவாக நினைக்காத, அதிகாரியா வேணா நீ ஆகு. உன்னை வேண்டாம் நான் சொல்லலை. இப்போ நான் சொல்றேன், ஏன் உன்னை நான் வாழ்த்துறேன்னா, அழகா பேசுற, நீ போதகரா மாறிடலாம். விளங்குதா? நீ போதகரமானா ஒரு நாளிலே என்னை போல ஒரு பிஷப்பா வந்து அதுக்கப்புறம் ஆட்சி பிஷப்பா என்ன மாதிரி நீ வந்துடலாம்.
தெளிவா பேசுற அந்த விஷயத்துல. ஆனா பைபிளை படிக்கணும், மக்களை கவர்ற, வெரி குட். ஆனால் நீ இதெல்லாம் சீர்திருத்திக்கணும். அரசியல் பேச்சு இது இல்லை. அதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா சமத்துவ விழான்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் விழான்னு சொல்லிட்டு எல்லாம் அரசியல் பேசுறாங்க, நீ அரசியல் பேசல. ஆனா அந்த ராஜான்னு ஒரு வார்த்தை குறிப்பிட்டதுல தான் கொஞ்சம் எனக்கு என்ன தெரியுதுன்னா, நீ என்னமோ முதலமைச்சர் ஆகணுன்ற மாதிரி நீ பேசுற. கண்ணா, நீ ஜனாதிபதியா கூட நீ மாறு, உன்னை வேண்டாம்னு நாங்க சொல்லல, அர்த்தத்தோடு மாறு. நீ குறிப்பிட்டல ஒரு சகோதரனை, அவர் பேர் ஜோசப் தான். அந்த ஜோசப் எப்படி அதிகாரி ஆனார்னா, முதல்ல வேலைக்காரனா இருந்தார். விளங்குதா? அதே அரண்மனையில வேலைக்காரனா இருந்தார். முதல்ல நீ வேலைக்காரனா இரு, இந்த தமிழ்நாட்டுக்கு வேலைக்காரனா இரு, மக்களுக்கு போய் வேலை செய். இது வரைக்கும் மக்களுக்கு என்ன வேலை செய்த நீ? அங்கங்கே உன்னுடைய பள்ளிகள்லாம் திறந்து வச்சிருக்க, ஸ்கூல்லாம் திறந்து வச்சிருக்கிற. நான் கூட கேள்விப்பட்டேன், கொஞ்சம் கன்செஷன் கொடுக்குற, கொஞ்சம் ஏழை மாணவர்களுக்கு கன்செஷன் கொடுக்குற, அதெல்லாம் செய்யற. ஆனா வேலை செய்யணும், தமிழ்நாட்டு மக்களுக்காக இறங்கி நீ வேலை செய்யணும். நான் இப்ப நர்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் பா பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேர்ல அவங்கள போய் சந்திக்கணும். உன்னால முடிஞ்ச காரியத்தை அவங்களுக்கு குரல் எழுப்பணும்.
கட்சி பிரதிநிதிகள் சார்பா செஞ்சு கேட்கிறாரு.
ஏங்க கட்சி பிரதிநிதிலாம் வேணாங்க எனக்கு. ஜோசப்ன்றவர் பைபிள்ல இருக்கிற ஜோசப் வந்து கட்சி அவரை வச்சு பண்ணல, அவர் இறங்கி வேலை செய்தாருங்க. அவரை இவர் குறிப்பிட்டு இவர் பேசுறாரு. அப்ப இவர் குறிப்பிட்டு பேசும்போது அவரை போல அவர் இருக்கணும். இன்னைக்கு நான் வந்து ஆன்மீக கிறிஸ்தவ ஆன்மீக தலைவனா இருந்தா இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாம வாழ்ந்தேன்னு நான் நினைக்கிறேன். நீ நினைக்கூட மாட்டிய, கற்பனையில மிதக்கிறிய நீ. விளங்குதா? கற்பனையில நீ மிதக்கிறிய. என்னமோ நீ வந்து ராஜாவான மாதிரியும் உன்னைய ராஜா வாய்க்கிறவாங்க மாதிரியும். அவன் அதிகாரி ஆனான், உண்மை உள்ள அதிகாரியா இருந்தான். நீ இன்னும் உண்மையா இல்லை. மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு உண்மையா இல்லை. இன்னும் அரசியலை போல ஸ்டண்ட் காமிச்சிட்டு இருக்கிற நீ. அரசியல்ல காமி ஸ்டண்ட், சினிமா துறையில ஸ்டண்ட் காமி, கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஸ்டண்ட் காமி நினைச்ச ரொம்ப கஷ்டம் தம்பி. உன்னுடைய இந்த செய்கை எனக்கு பிடிக்கல. என்ன நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஜோசப் வந்து என்ன அந்த பைபிள்ல இருக்கிற ஒருத்தர் வந்து வேலைக்காரனா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு தீர்க்கதரிசி, அதாவது சொப்பனத்தை வெளிப்படுத்துறாரு. சொப்பனத்தை வெளிப்படுத்தினா ராஜா என்ன பண்றாரு? அவர் அதிகாரி ஆக்குறார். இதான் நடந்தது, இதான் உண்மையான சரித்திரம், சம்பவம். இதை திருச்சி உன் சினிமா ஸ்டைல்ல என்ன ராஜா அப்படின்னு சொன்னா என்னையா கண்ணு? என்ன கேட்கறவங்களாம் முட்டாளா? அந்த மேடையில உட்கார்ந்தா பாரு பைத்தியக்காரனுங்க அவனுங்கெல்லாம். என்ன மாதிரி இந்த உடைய போட்டுட்டு உட்கார்ந்தா பாரு பைத்தியக்கார பயலுக. அவனு வந்து உன் மேடையில உட்கார நீ உன் பேச்சை கேட்கறதுக்கு. அதுதான் நான் சொல்றேன்.
இல்லை, இந்த கதை மூலியமா நானும் ராஜா ஆவேன் அப்படின்னு விஜய் சொல்ல வர்றது நல்லாவே புரியுது. அதையும் தாண்டி நான் கிறிஸ்தவன் தான் அப்படின்றது மக்கள் கிட்ட உறுதிப்பட மறைமுகமா தெரிவிக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஜோசப் மறைமுகமா சொல்றதுனால
இல்ல இல்ல ஏன் அவர் கிறிஸ்தவர் தாங்க. நான் தான் ஒவ்வொரு பேட்டியும்
இல்ல, ரொம்ப நாள் ஜோசப் விஜய்ன்ற பேரையே பயன்படுத்தாம இருக்காரு.
அதை தான் நான் சொல்றேன், அதான் உண்மையா இருன்றேன். விளங்குதா நான் சொல்றது? அந்த அந்த ஜோசப் வந்து உண்மையா இருந்தான்.
தான் ஜோசப் என்பதை நிரூபிச்சான், தான் கடவுளுடைய பிள்ளை நிரூபிச்சான். அதே மாதிரி கிறிஸ்தவன் நிரூபின்ற நீ தைரியமா சொல்ல. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான் தம்பி விஜய், என்னன்னா பிரைஸ் லார்ட் அப்படின்னா. பிரைஸ் லார்ட்னா யாருக்கு பிரைஸ் லார்ட்? லார்டு கிருஷ்ணான்னு சொல்றாங்க, லார்டு விஷ்ணுன்னு சொல்றாங்க, லார்டு என்னன்னோ சொல்றாங்க. எந்த லார்டுக்கு நீ பிரைஸ் லார்ட் சொன்ன நீ? நான் அடுத்த கேள்வி கேட்கறேன்.
இல்ல அந்த வார்த்தையே அப்படிதானே சார் இருக்கும், பிரைஸ் லார்ட் அப்படிதானே
பிரைஸ் லார்ட் ஜீசஸ்,
இதை முழுசா இருக்குமா?
இதுதாங்க முழுசு. காலம் சென்ற அருமையான நடிகர் குமரி முத்துன்னு ஒருத்தர் இருந்தார், தெரியும் இல்ல உங்களுக்கு எல்லாம், எல்லாருக்கும் தெரியும். அவர் அழகா சொல்லுவார், பிரைஸ் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னுவார். அவரும் ஒரு நடிகர் தான். அவர் பேசும்போது பிரைஸ் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட்னுவார். இவர் வெறும் பிரைஸ் லார்ட்னா யாருக்கு சொல்றாரு? பிரைஸ் லார்ட் விஷ்ணுவா, பிரைஸ் லார்ட் சிவாவா, பிரைஸ் லார்ட் கிருஷ்ணாவா? யாருக்கு பிரைஸ் லார்ட் சொன்னாரு?
அப்ப முழுமையா சொல்ல சொல்லாம மறைக்கிறாருன்னா அது என்ன காரணமா இருக்கும்?
அதான் தன்னோட தன்னுடைய அடிப்படை, தான் யார் என்பதை வெளிக்கு கொண்டு வரக்கூடாது, கிறிஸ்தவன் என்பதை வெளி கொண்டு வரக்கூடாது. சும்மா வெறும் பிரைஸ் லார்ட் சொல்லிட்டு நிறுத்திட்டார். ஆனா அதை இந்த விஷயத்துல சேகர் பாபு பாராட்டு, அல்லேலூயான்னாரு பாருங்க. அல்லேலூயா வந்து கிறிஸ்தவன் மட்டும்தான் சொல்லுவான், அதனால சேகர் பாபு பாராட்டுவேன் என்ன. ஆனா இந்த விஷயத்துல விஜய் நான் பாராட்ட மாட்டேன். பிரைஸ் லார்ட்னா என்ன அர்த்தம்? யாருக்குடா பிரைஸ் லார்ட்? என்னடா கண்ணா தம்பி விஜய் பார்த்து பேசுப்பா.
தவெகவோட கிறிஸ்துமஸ் விழால பல பிஷப்புகள் அங்க கலந்துக்கிட்டாங்க. நீங்க ஏன் கலந்துக்கல? உங்களுக்கு ஏதோ அழைப்பு எதுவும் கொடுக்கலையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. எனக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தவெக வந்து இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் சமத்துவ விழா நடத்த போறாங்க, ஐயா நீங்க வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் விஜய் எங்க வராரான்னு கேட்டேன். இல்லைங்க விஜய் வரலங்க, aadhavarjuna வராருன்னு சொன்னாங்க. சரி ரைட்டுங்க இருக்கட்டும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, நான் யாருக்கு ஆதரவுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஆமாங்க ஐயா நீங்க bjp க்கு ஆதரவாளராக இருக்கிறீங்க. சரி, அப்ப இவர் bjp யில மூலம் ஐக்கியமாக சொல்லுங்க, கட்டாயம் நானும் என்ன பண்றேன், சமத்துவ கிறிஸ்துவ விழாவுக்கு தவெக நடத்துற சமத்துவ கிறிஸ்துவ நான் வரேன்.
இல்ல கூட்டணியா சொன்னீங்களா, இல்ல கட்சியே இது பண்ணிட்டு வர சொல்றீங்களா சரத்குமார் மாதிரி?
இல்ல கூட்டணியா வரட்டும். என் தம்பிக்கு ஒரு ஆசை, அவரும் முதலமைச்சர் ஆகணும்னு வேண்டாம்னு சொல்லல. இந்த சட்டசபையில உன்னுடைய நோக்கம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பணும், இதுதான் உன்னுடைய நோக்கமாய் இருந்தா, இதுதான் உண்மையான நோக்கமாய் இருந்தா, அதாவது வாக்குகளை பிரிக்கிறது என் நோக்கம் இல்லை, மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற உணர்வோடு கூட இருக்கிற ஆளாய் இருந்தா நீ என்ன செய்யணும்? கூட்டணியில வந்து சேரணும். ஐயா என்டிஏ கூட்டணி வந்து நீ சேரணும். சேர் சேர்ந்தால் அவர் அப்படி கூட்டணியில் வந்து சேர்வதாய் இருந்தால் நான் இந்த சமத்துவ கிறிஸ்தவ விழாவுக்கு நான் வரேன்னு சொல்லி கிறிஸ்துமஸ் விழாவுக்கு வரேன்னு நான் சொன்னேன். அதுல அவங்க புரிந்து கொண்டாங்க. சரி இவரை கூப்பிட்டா குழப்பம்தான் அப்படின்னு சொல்லி என்னை அழைக்கல, வேற ஒண்ணு.
உதயநிதி அவர்கள் சிறுபான்மைக்கு எதிரான கூட்டணி அதிமுக தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
ரைட்டுங்க, நீங்க ரொம்ப சிறுபான்மை ஆதரவு ஆதரவு ஆதரவுன்னு பேசுறாரு. யாரு? உங்க அப்பா முதலமைச்சர் ஸ்டாலின். எந்த விதத்துல நீங்க ஆதரவா இருக்கிறீங்க? நான் ஒவ்வொரு பேட்டியில வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன், கிறிஸ்தவ சிறுபான்மையினருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தது? தயவுசெய்து கமெண்ட்ல போடுங்க. நீங்க போடுறத கட்டாயம் அடுத்த பேட்டியில நான் கட்டாயம் நான் பேசுவேன், நான் சொல்லிட்டே இருக்கிறேன். யாரும் இது வரைக்கும் போட மாட்டாங்க. கிறிஸ்தவர்களும் போட மாட்டாங்களே, கிறிஸ்தவர் அல்லாதவரும் போட மாட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா கிறிஸ்தவ சிறுபான்மையர்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது செய்திருக்குன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு இது வரையும் தெரியல.
ஒண்ணும் தெரியல. நானும் அதான் சொல்ல, எனக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. ஆனா ஒரு கூட்ட கிறிஸ்தவ தலைவர்கள் இவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அந்த அவங்க லிஸ்ட் எல்லாம் எடுங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க பேர்ல எல்லாம் வழக்குகள் இருக்கு. கோர்ட்ல வழக்குகள் இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கட்சி தலைவர் பின்னாடி முதலமைச்சர் பின்னாடி ஓடுறாங்க. ஏன் அதே திராவிட முன்னேற்ற கழகம் என்னையும் கூப்பிடல, இப்ப அதே தவெக ஏன் என்னையும் கூப்பிடல? சமத்துவ தானே சொன்னாங்க, சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அப்படி என்னையும் கூப்பிட்டுருக்கணும்ல. நான் தான் கிளீனா சொன்னேன், நான் பாஜகப்பா, நான் பாஜக சார்பாக தான் வந்து உட்காருவாங்க. சமத்துவ கிறிஸ்துமஸ் விழான்னு அதானே செய்திருக்கணும். பாரபட்சம் இல்லாம நீ என்னையும் தானே கூப்பிட்டுருக்கணும். நான் பாஜக நான் வெளிப்படையா சொல்றேன், நான் பாஜகவை சார்ந்தவன் அப்படின்னு தைரியமா நான் சொல்றேன். அங்க மேல வந்து உட்கார்ந்தானே அத்தனை பேர் அப்படி சொல்ல முடியுமா? கிறிஸ்தவ கூட்டமைப்புல இருந்து நிறைய பேர் வந்து உட்கார்ந்தாங்க. நீங்க அங்க பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐல இருந்து ஒரு ரிட்டையர்டு பிஷப் வந்து உட்கார்றாரு. அவர் வேற யாரும் இல்லை, எங்க அண்ணன் தான் அவர். சரியா? இன்னொருத்தர் தினத்தூத ராஜான்னு ஒரு பேராயர் ஒருத்தர் வந்து உட்கார்றாரு. அவர் வேற யாரும் இல்லை, என் தம்பி தான் அவர். சரியா? அடுத்தது நம்ம கத்தோலிக்க சபையிலிருந்து அந்த பிஷப் சார்பாக ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஏன் அந்த பிஷப் அங்க வரல? அடுத்த கேள்வி. ஏன்னா அங்க வந்தா என்ன ஆகும், திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு எதிராக மாறிடும். அதனால அவர் வரல. ஏன்னா அவங்க மேலெல்லாம் வழக்குகள் இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, சும்மா நீ கூப்பிட்டேன்றங்க ஒரு ஆள் அனுப்புறாங்க. சரி, அடுத்தது இயேசு அழைக்கிறார், ஜீசஸ் கால்ஸ் பால் தினகரன் சார்பாக அருமையான அண்ணன் வர, அவரு எனக்கு சொந்தக்காரர் தான், எனக்கு அண்ணன் முறை அவர் என்ன அவர் அங்க வந்து உட்கார்றாரு. சரி, இவங்க எல்லாம் வந்தாங்க, ரைட். இவங்க ஒவ்வொருத்தரா நீங்க மோகன் கூப்பிடல, அவங்க கூப்பிட்டு இருந்தா அவர்களும் ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க.
மோகன் சி லாசரஸ் ஏன் சார் வரல?
அவர் அழைக்கல அவரை. சரியா? ரைட். இவங்கெல்லாம் ஏன் அவங்களை ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புனாங்க, ஏன் டைரக்டா வரல? அடுத்த ஒரு கேள்வி, உங்களுக்கு என்ன தவெகவை பிடிக்கலையா, இல்ல ஜோசப் விஜய் பிடிக்கலையா, ஏன் டைரக்டா வரல? இன்னைக்கு காலைல யாருக்குமே, இப்போ நான் சொன்ன ஆட்கள் யாருக்குமே காலைல ப்ரோக்ராமே இல்லைங்க. சாயங்காலம் ப்ரோக்ராம் இருக்கு. தவெக நடத்தக்கூடிய இந்த கூட்டத்துல காலையில தாராளமா கலந்து கொள்ளலாம். ஏன்னா மாலை நேரத்துல ஒரு கூட்டம் இருக்கு, எனக்கு தெரியாது. காலையில நடத்த கூட்டம் கூட்டத்துக்கு ஏன் வரல இவங்கெல்லாம்? வந்தா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான ஆக்ஷன் எடுப்பாங்க.
சரிங்களா?
வழக்குகளை எடுப்பாங்கன்றீங்க.
வழக்குகள் ஆமா, வழக்குகள் மூலமா கட்டாயம் அவங்களுக்கு ஒரு செக் வைப்பாங்க. அதனாலதான் அவங்களும் அவங்க பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டாங்க உங்க மேடையிலன்றதுக்காக தவெக வந்து வளர்ந்துரும், அதுல கிறிஸ்தவத்துக்கு உகந்ததா மாறிடும் அப்படின்னு நினைச்சா தம்பி அவரு அவர் ராஜாவான்னு நினைக்கிறார். கிறிஸ்தவங்களும் புரிஞ்சுக்கணும், எட்டவனா ராஜாவை போறாருங்க. பைபிளை படிச்ச கிறிஸ்தவங்களுக்கு தெரியும், வேலைக்காரனா இருந்தா அப்புறம் ஜெயில இருந்தா, நீ எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கிற, ஜெயிலுக்கு போல, ஜெயிலுக்கு போனா உண்மையா இருந்ததுக்காக ஜெயிலுக்கு போனா, ஆர்ப்பாட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போல, உண்மையா இருந்ததுக்காக அந்த யோசேப்பு அந்த ஜோசப் ஜெயிலுக்கு போனா, போன சொப்பத்துல அந்த ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை குறித்து அவன் சொன்னா, சொன்ன பிற்பாடு அவன் அதிகாரியை ஆக்குனாரு. அந்த ராஜாவுக்கு பிரியமா அவன் இருந்ததுனால ராஜா அவனுடைய மோதிரத்தை கொடுத்தாரே தவிர, முத்திர மோதிரத்தை கொடுத்தாரே தவிர அவனை ராஜாவாக்கல. கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் அவன் ராஜாவாகல. தம்பி நீ ராஜாவாக மாட்ட.
இந்த விழா நடத்தியது மூலமா விஜய் அவர்களுக்கு கிறிஸ்த சிறுபான்மை அதாவது கிறிஸ்தவ மக்கள் ஆஹ் இந்த வர தேர்தலில் ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா சார்? சூசகமாகவும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு இல்லையா?
தவெக வந்து அரசியல் கட்சியே இன்னும் ஆகல, இன்னும் அந்த அமைப்புக்குள்ள அவங்க வரல, இன்னும் வரல. விளங்குதா? ஒரு ஒரு சிலர் ஆர்வத்தோடு கூட அவர் கூட இணைந்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு கூட நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா அவர் எப்படி போயிட்டு இருக்காரு நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். என்ன மற்றபடி ரசிகர் அப்படின்னு சொன்னா தம்பி ஜோசப் விஜய்ன்னு சொன்னா எனக்கும் பிடிக்கும். நான் அதுல எந்த விதத்திலையும் ஜோசப் விஜய அவருடைய நடிப்பிலையோ அவருடைய பேச்சு ஆற்றல்லையோ இல்ல அவருடைய ஸ்டைல்லையோ நான் எதிரானவனா கிடையாது. ஆக நானும் ஒரு ரசிகன், அவ்வளவுதானே தவிர அரசியலுக்கும் அவருக்கும் இன்னும் சம்பந்தம் இல்லை. இன்னும் அவரோடு கூட இருக்கிறவங்க குழப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இங்க குழப்ப முடியாதவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, அவருடைய அவரோடு கூட இணைஞ்சு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அங்க போய் குழப்பறதுக்காக இதுதான் நடக்குது. அதனால தம்பி நீ போதகர் ஆயிட்டா நல்லா இருக்கும் நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அருமையா பேசுறாரு பைபிள்ல இருந்து, போதகர் ஆயிட்டா நல்லா இருக்கும்.
இப்ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவும் சிறுபான்மையினர் பாதுகாவலர்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிட்டு பேசி வராங்க. அது சொல்ல வருதே ஓட்டுக்காக தான். ஸோ விஜயும் இது போல விழாவை நடத்தியிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக, அதிமுக, தவெக யாருக்கு இந்த கிறிஸ்தவ ஓட்டுலாம் போக வாய்ப்பு இருக்கு?
எப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கட்டாயம் வரும். ரெண்டு உதாரணம் கொடுக்க விரும்புறேன். ஒண்ணு, கொரோனா காலத்துல அருமையான திரு edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். ரொம்ப அருமையாக நிர்வாகம் பண்ணாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவை காட்டிலும் தமிழ்நாட்டுல பயங்கரமா இருந்தது. அந்த நேரத்துல என்னென்ன காரியத்தை தடுக்க முடியுமோ, அந்த கொரோனா பரவா பரவாதபடிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை ரொம்ப அழகா முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இருந்து காரியத்தை செய்து கொடுத்தார். ஒன்று. ரெண்டாவது, அவருடைய காலத்துல திருச்சபை ஒன்று சென்னையில உடைக்கப்பட்டது. அது வந்து அரசாங்க இடத்துல இருந்ததுன்னு சொல்லி உடைக்கப்பட்டது. உடனே அவர் என்ன பண்ணார்னா மாற்று இடத்தை கொடுத்தார். மாற்று இடத்தை கொடுத்து நீங்க அங்க போய் திருச்சபை கட்டிங்கன்னு சொன்னார். ஆக நிச்சயமா இதெல்லாம் கிறிஸ்தவர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை பாஜகவோடு கூட இணைந்திருப்பதினாலே இது வந்து இந்து கட்சின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க கிறிஸ்தவர்கள். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினது அருமையான டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். அதுல கொடுத்த கொடுத்த கரங்களை செவந்த கரங்கள் அந்த கரங்கள். அடுத்து செல்வி ஜெயலலிதா, தி அயன் லேடி, சாதாரண ஆள் கிடையாது. அவங்க கிறிஸ்தவர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தவங்க. உண்மையா சொல்ல போனா நான் சென்னை அமெரிக்கன் கான்சுலேட்ல வேலை செய்துட்டு இருந்தேன். அந்த சமயத்துல அருமையான அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க. அந்த சமயத்துல அவங்க அமெரிக்கன் கான்சுலேட்டுக்கு வந்திருந்தாங்க ஒரு காரியத்திற்காக. அப்ப என்கிட்ட அவங்க சொன்ன பர்சனலா என்கிட்ட பேசும்போது என்கிட்ட சொன்ன வார்த்தை, நீங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்துங்க, நான் உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் தரேன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை, எனக்கு அரசியல் பிடிக்காது அப்படின்னு நான் ஒதுங்கிட்டேன். அவ்வளவு நல்ல மனுஷி அந்த அம்மா. அதனால அவங்க ஒருவேளை பிராமின் தான், பக்கா பிராமின், ஆனா கிறிஸ்தவங்க மேல அவ்வளவு ஆசை அவங்களுக்கு. அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கிறிஸ்தவர்கள் கட்டாயம் ஆதரிப்பால் இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
நடப்பு அரசு குறித்து பல்வேறு கருத்துக்களை பிரதிமிக்க மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.